என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இந்த நம்ம வண்டி வந்து புது வண்டியில் வந்து டீசல் ஓஸ் பைப் வந்து கட் ஆயிடுச்சு. இது வந்து முக்கியமான விஷயன்றதுக்காக நான் இதை தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நான் இந்த பாருங்க, டீசல் ஓஸ் பைப் வந்து கரெக்டாக செல்ஃப் மோட்டருக்கு பக்கத்தில் கட் ஆயிருக்குது. அதே மாதிரி அவன் தம்பி வந்து கரெக்டாக அந்த அந்த நிருத் பாக்கெட்டை வாங்கி மெடிக்கலில் பக்கத்தில் வந்து வாங்கி சுற்றி எடுத்துன்னு வந்திருக்கான். அது மேலே வந்து டேப் ஒட்டியிருக்கான். இப்போ வந்து எவ்வளோ கிரிப்னஸாக நிற்கிது பாருங்க. ஸோ டக்குன்னு ஒரு சொல்யூஷன் டக்குன்னு கிடச்சிது. சிட்டி உள்ள வண்டி ஓட்டின சிட்டி உள்ளே போனதுனால, லோடு போனதுனால டக்குன்னு மெடிக்கல் இருந்து எடுத்து வாங்கி சுற்றிட்டான். இப்போ லாங் டிரைவ் எங்கன்னா போகிறீங்க, அந்த மாதிரி கடைங்களே இல்லாத இடத்துல மாட்டிக்கினீங்கன்னா இந்த மாதிரி கட் ஆயிடுச்சுன்னா யாருன்னா வந்து வண்டியை டோப் பண்ணின்னு போனால் தான் உண்டு. அது வரைக்கும் நீங்கள் அப்படியே தான் நின்றுன்னு இருக்கணும். நான் சொல்கிற விஷயத்த உன்னிப்பாக கவனிங்க. அது வாங்கி வச்சுங்க. லாங் டிரைவ் போ பண்ணுறவங்க, எந்த டிரைவராக இருந்தாலும் சரி, ஃபேமிலியோடு போகிறவங்களா இருந்தால் கூட சரி, ஒரு மூணு நாலு பாக்கெட் வாங்கி வச்சுங்க லாங்கில் போகிறவங்க. இந்த பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சுற்றிட்டு செல்ஃப் மோட்ரு பக்கத்தில் இந்த மாதிரி இருக்குன்னா யாருன்னா ஒருத்தர் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டு பாருங்கள், எதனா ஸ்பார்க் இருக்குது எதனா ஆகுதான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதையும் பார்த்துங்க. ஏன்னா சாவி ஆன் பண்ணும்போது டீசல் வந்து ரொம்ப ஹெவியாக வரும் பைப்பில். அது வந்து செல்ஃப் மோட்ரு மேலே படாமல் இருக்குதான்றதும் அதையும் செக் பண்ணிங்க. அதுக்கப்புறமா வண்டியை மூவ் பண்ணுங்கள். டீசல் ஓஸ் பைப் கட் ஆயிடுச்சுன்னா லாங் டிரைவ் பண்ணுறவங்க, இந்த ட்ராவலரு, லாரி, அதுக்கப்புறம் வேனு, காரு, இந்த மாதிரி எந்த ஒரு பெரிய வண்டி ஓட்டினாலும் சரி, அதேமாதிரி ஃபேமிலியோடு வெளியில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த எல்லோரும் சிரிக்கிறதுக்காக சொல்லலை, இது இந்த பதிவு கொஞ்சம் சிந்திக்கிறதுக்காக சொல்கிறேன். தெரியாதவங்களுக்கு வந்து இதை வந்து என்னடா இதெல்லாம் போய் பண்ணுவாங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க. தெரி டிரைவருங்களுக்கு தெரியும். புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்கு சில பேருக்கு வந்து தெரியாது. டீசல் ஓஸ் பைப் கட் ஆயிடுச்சுன்னா நிருத் பாக்கெட் இருக்குல்ல, காண்டமு, அந்த காண்டம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் வாங்கி வச்சுங்க. லாங் டிரைவ் எதனா வெளியே போகிறீங்கன்னா வாங்கி வச்சுக்கினீங்கன்னா ஓஸ் பைப் எதனா கட் ஆயிடுச்சு, டீசல் ஓஸ் பைப் கட் ஆயிடுச்சுன்னா அது நீங்கள் எவ்வளோ வெளிச்சு சுற்றினாலும் நல்லா ரொட்டீன் பண்ணி சுற்றலாம். அந்த ஓஸ் பைப் வந்து நல்லா சுற்றி நல்லா டைட் பண்ணி கட்டலாம். டீசல் லீக்கேஜ் ஆகாது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. சில பேர் வந்து இதெல்லாம் வாங்கி வைப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த டைம்ல நான் கார் ஓட்டும் போதுமே சொல்லியிருக்காங்க. இதை வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. இப்போ லாங் டிரைவ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுங்க வண்டியில். அது மட்டும் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் எதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு பஞ்சர் ஆனால் ஒரு ஸ்டெப்னி இருக்குது, நம்ம எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு என்ன தைரியம் இருக்குதோ, ஒரு டீசல் ஓஸ் பைப் கட்டாச்சுன்னா அவ்வளோதான், இது இருக்குது, இது எடுத்து நம்ம கட்டிக்கின்னு நம்ம மெக்கானிக் ஷாப் போயிடலான்ற ஒரு தைரியம் இருக்கும். இது இல்லை நீங்கள் வெளியில் நைட் டைமில் இல்லை லாங்கில் எதனா ஒரு ஒரு ஃபாரஸ்ட்டில் அந்த மாதிரி எதனா மாட்டிக்கினீங்கன்னா இந்த மாதிரி ஓஸ் பைப் எதனா கட் ஆயிடுச்சுன்னா இது இருந்தால் பெட்டரு. ஒரு பஞ்சர் ஆனால் என்ன சொல்யூஷனோ ஸ்டெப்னி எடுத்து போட முடியுமோ அதே மாதிரி அதுக்கான சொல்யூஷன் டீசல் ஓஸ் பைப் கட்டாச்சுன்னா அதுக்கான சொல்யூஷன் தான் இந்த இது.
இதை வாங்கி வச்சுங்க. இது கேலி யார் வேணாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு கேலி கிண்டல் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ப்ரொசீஜரு. பலூன்லாம் வாங்கி வச்சுன்னா அறுத்துக்கும் பட்டுன்னு, டேப்பு சுற்றினா நிற்கும். டீசல் டீசலில் டேப்பு பட்டுச்சுன்னா அப்படியே வழட்டின்னு வழட்டின்னு வரும். எண்ணெய் எண்ணெயில் அதுவுமா அந்த பசை நிற்காது. அந்த கம் அந்த ஒட்டும் தன்மை இருக்குல்ல, அது வந்து ஒட்டாது. இது காண்டமாக இருந்தால் காண்டம் வந்து வந்து நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ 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 வேணாலும் சுற்றி பா சுற்றி நல்லா டைட் பண்ணி கட்டலாம். அதனால் அதை வாங்கி வச்சுங்க. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.